வணக்கம் குருஜி, புவி வாழ்த்த வாழ்க.
புவிவாழ்த்தவாக.
இப்போ குருஜி கிட்ட தொடர்ந்து சில கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா இன்னொரு கேள்வி. இப்போ நம்மளுடைய சூழ்நிலை நம்மளை வந்து பல பிரச்சனைகளாக நமக்கு வருது. பொதுவாக எல்லாருக்குமே ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு சூழ்நிலை பிரச்சனைகள் இருக்குது, உடல்நல பிரச்சனைகள் இருக்குது, குடும்ப பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை அவங்க மன வலிமை இல்லாததுனால, மனபலம் இல்லாததுனால அவங்க வந்து அதை எதிர்கொள்ள முடியாமல் இல்லை துவண்டு போகிறது, அவங்களுடைய சக்தி இழக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு வருது. இதுலேருந்து அவங்கள பாதுகாக்கிறது இல்லை மன வலிமையை பாதுகாக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணும்?
ஒரு இன்னைய சூழ்நிலைக்கு இளைஞர்கள் இல்ல சின்ன பசங்கன்னு கூட சொல்லலாம், ஒரு 15 வயசு ப்ளஸ் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இந்த மனபலம் அப்படிங்கிறது வந்து இல்லாமலே வந்து இப்போ போயிடுச்சுன்னு சொல்லலாம். காரணம் வந்து இந்த போதைப் பொருள், தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். இந்த மனோ பலத்தை வந்து எப்படி அதிகமாக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல கேள்வி. இன்றைய சூழலுக்கு வந்து ஒரு நல்ல கேள்வி. ஃபர்ஸ்ட் விஷயம், நான் இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கேட்கறது, உங்களுக்கு வந்து எந்த சாமி பிடிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. இதை ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இந்த மனோபலம் ஏன் குறையுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் தான் கூட யாருமே துணைக்கு இல்லை அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க, ஒண்ணு. ரெண்டாவது, அவங்கள அவங்க வந்து நம்புறது இல்லை. மூணாவது, பிரச்சனையை எதிர்கொள்ற தைரியம் வந்து அவங்களுக்குள்ள இல்லை. இந்த மூணு பிரச்சனை தான் வந்து முக்கியம். இதை வந்து எப்படி நம்ம சமாளிக்க போறோம், நம்ம தனியா இருக்கோமே, இது நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு வந்து அவங்க வந்துடுறாங்க. ஸோ இதுல இருந்து வெளியில வர என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் நான் சொல்ற மாதிரி ஒரு 15 நிமிஷம் வந்து அவங்களுக்குன்னு ஒவ்வொருத்தருமே ஸ்பெண்ட் பண்ணணும். 15 நிமிஷம் ஜாஸ்தின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா 5 நிமிஷமாவது உங்களுக்குன்னு நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். சரிங்களா? உங்க கூட நீங்க பேசணும். இங்க என்ன விஷயம் அப்படின்னா, உங்களால முடியாதது அப்படிங்கிறது இங்க எதுவுமே கிடையாது. இதை வந்து ஃபர்ஸ்ட் மனசுல வந்து வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு வந்து சொல்யூஷன் இருக்கு. ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு வந்து கண்டிப்பா இருக்கும். இதுக்கு நான் வந்து தியான ரீதியாவோ இல்ல பக்தி மார்க்கமாவோ வந்து பதில் சொல்லலாம். ஆனா நான் அப்படி எதுவுமே சொல்லாம மனோ ரீதியாவே உங்களுக்கு வந்து இதுக்கு பதில் தரேன். ஏன்னா இது வந்து மதம், ஜாதி இதெல்லாம் கடந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்துல, முக்கியமா இந்த கலியுகத்துல. சரிங்களா? ஸோ 5 நிமிஷம் உங்களுக்குள்ள நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம். ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு நம்பகமானவர்களை வந்து நீங்க மனோபலம் இறக்கும் போது அவங்கள வந்து தோக்க வச்சிடுறீங்க. உதாரணத்துக்கு இப்ப எனக்கு வந்து முத்தப்பரை பிடிக்கும்.
இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எனக்கு குரு அவர் தான். நான் இப்ப எந்த இடத்துலயாவது வந்து இது என்னால முடியாது அப்படின்னு நினைச்சேன்னா அங்க நான் தோக்கல, எனக்கு பக்கபலமா இருக்க முத்தப்பர் வந்து தோக்குறாருன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு பக்கபலமா உங்க அப்பா அம்மாவோ இல்ல ஒரு நண்பர்களோ இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களுடைய ஃபீல் என்ன இருக்கும், நம்ம நம்ம பையனை தோக்க விட்டுட்டோமே அப்படிங்கிறது தான் வந்து இருக்கும். ஏன்னா இந்த மனோபலம் வந்து எங்க கொண்டு போய் நிறுத்தும், இந்த மனோபலம் கம்மியா இருந்தாலும் எங்க போய் நிற்கும்னா வாழ்க்கையே வெறுக்கிற அளவு தான் கொண்டு போய் விடும். கண்டிப்பா வந்து சூசைடு இந்த மாதிரி வந்து திங்கிங்கை நோக்கி தான் போகும். ஸோ அதை மாத்தணும் அப்படின்னா நீங்க உங்களுக்குள்ள பேசுங்க. இன்னொன்னு, உங்களுக்குன்னு மனசு விட்டு பேசுற மாதிரி யாராவது ஒருத்தரை கண்டிப்பா வச்சிருங்க. அது உங்க நண்பரா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், அப்பா அம்மா யார் வேணா இருக்கலாம். ஆனா மனசு விட்டு பேசுற மாதிரி ஒருத்தராவது உங்க கூட கண்டிப்பா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் நீங்க பண்ணாலே உங்களால இந்த மனோபலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதை விட ஆன்மீக ரீதியா பதில் இதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயர். உங்க மனோபலத்தை அதிகம் பண்ண முடிஞ்ச தெய்வம் யார் அப்படின்னா வந்து ஆஞ்சநேயர் தான். ஏன்னா அவருடைய பலம் என்னங்கிறதே அவருக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவருடைய ஆறாக்குள்ள நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு 21 சுத்தி சுத்தி வந்து அவர் முன்னாடி 2 நிமிஷம் உட்காந்து ஏஞ்சி வந்தாலே இந்த பலம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும். இது வந்து பேஸ்டு ஆன் the vibration. Science படி பார்த்தீங்கன்னா அவருடைய ஆறா வந்து எவ்வளோங்கிறது அவருக்கே தெரியாது. அந்த ஆறாவுடைய லெங்த் என்னங்கிறது அவருக்கே தெரியாது. இதை தான் வந்து ராமாயணத்திலையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஆறாக்குள்ள நம்ம போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பலம் வந்து நம்மளை வந்து சாரும். சரிங்களா? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
வேற எதுவும் இல்ல. மனபலம்ன்றது வந்து நீங்க பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கீங்க.
ம்.
தனிப்பட்ட முறையில் அவங்கள பாதிக்கக்கூடிய விஷயங்களா இருந்துச்சுன்னா, குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை வெளியிலையோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த நேரத்தில் அவங்க அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வெளிப்படைத்தன்மை அப்படின்றது வேணுமா, இல்லை அவங்கள வந்து எப்படி அவங்க பாதுகாத்துக்க முடியும்?
இதுல இப்போ தனிப்பட்ட முறையில சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வந்து ஒரு நோய் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அந்த நோய் நீங்க கவலைப்படுறனாலயோ இல்லைன்னா வந்து நீங்க வந்து இத ஐயோ நமக்கு இது வந்துருச்சே அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையே முடிச்சு நினைக்கிறனாலயோ மாறப்போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% இல்லை. சரியா இல்லையா?
சரிதான்,
கண்டிப்பா வந்து உங்களால வந்து இதை நீங்களா வந்து கியூர் பண்ணிக்க முடியாது.
முடியாது.
இதுக்கு தான் நான் சொன்னேன் உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். Because உங்க நலன் விரும்பிகள் கண்டிப்பா வந்து அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் வச்சிருப்பாங்க. இல்லைன்னா அவங்க ட்ரை பண்ணவாத ஆரம்பிப்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்க வந்து நீங்க யாரை நம்புறீங்களோ அந்த தெய்வத்தை வந்து முழுசா நம்பி அவங்க கிட்ட வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? சோ உங்களால மாத்த முடியாத ஒரு பிரச்சனைக்கு நாள் கணக்கா மணிக்கணக்கா நீங்க கவலைப்படுறது உங்க ஆறாவை வந்து ஆட்டோமேட்டிக்கா பாதிக்கும். ஏன்னா நீங்க சோகமான மனநிலையில இருப்பீங்க. இந்த ஆறா பாதிக்கும் போதே உங்க மனநலம் வந்து மொத்தமா போயிடும். இங்க வந்து ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க, நமக்கு வர நோயோ நமக்கு வர பிரச்சனையோ வந்து நம்மளால சரி பண்ணிக்க முடியல அப்படின்னா அடுத்த ஸ்டேஜை நோக்கி போயிடணும். அதையே நினைச்சிட்டு உட்காந்துருக்கனால இங்க எதுவுமே மாறாது.
சரிங்களா? ஒரு பிரச்சனைன்னு இருந்தா நம்ம சொல்யூஷனை தேடி போகணும். ஐயோ பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளில வருவீங்க? அதாவது குளத்துக்குள்ள நான் உக்காந்துட்டேன்பா, நான் வந்து ஐயோ நான் குளத்துக்குள்ள உட்காந்துட்டனே, குளத்துக்குள்ள உட்காந்துட்டனே, குளத்துக்குள்ள உட்காந்துட்டனேன்னா யாராவது காப்பாத்துங்கன்னு கத்தணும் ஒண்ணு, அடுத்த உதவிக்கு வருவான். அப்படி இல்லைன்னா கையை காலை அடிச்சு நீங்களாவது வெளியில வர பார்க்கணும். ரெண்டுமே இல்லாம நான் குளத்துக்குள்ள உட்காந்துட்டனே உட்காந்துட்டனேன்னா அவ்வளவுதான். இதுதான் வந்து மெயினான மனோபலம் குறையறதுக்கான காரணம். வேற ஏதாவது கேள்வி?
இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, முதல்ல அவங்களோட தன்னம்பிக்கை தான் அவங்களோட மனோபலத்தை வளர்க்கும் அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது.
ஆமா,
நன்றி குருஜி.
என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தா எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியும். நீங்க எந்த இடத்துல துவண்டு போறீங்களோ அந்த இடத்துல நீங்க மட்டும் தோக்கல, உங்களை சார்ந்த எல்லாருமே நீங்க தோக்க விட்டுறீங்க. அதை வந்து மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். புய் வாழ்த்தவாக. ஆனந்தம், ஆத்மானந்தம்.
நன்றி குருஜி.